நாம் இன்னும் சிக்கலான சில யுக்திகளை பார்க்கப் போகிறோம். இவை பெரும்பாலும் எனது விளையாட்டு அனுபவத்திலிருந்தும் நண்பர்கள் தொழில் முனைவோர்களிடமிருந்தும் மேலும் நான் இடையிடையே பார்த்த டிக்டாக் வீடியோக்களிலிருந்தும் வந்தவை. சரி, நாம் நேரடியாக பிரபலமான முதல் யுக்தியுடன் தொடங்கலாம். பயிற்சி பகுதியில் சென்று பொத்தான்களின் அளவை மாற்றி அவற்றை மிகச் சிறியதாக அமைக்கவும். குறிப்பாக நீங்கள் ஐபேடில் இருந்தால். ஏன் நீங்கள் கேட்கலாம், இது உங்கள் விரலால் குறைவான நகர்வுகளை செய்ய வேண்டியிருப்பதால் நீங்கள் திசையை மிகவும் விரைவாக மாற்ற முடியும். ஆனால் இது விளையாட்டை சற்று கடினமாக்கும். ஆனால் பழகிக் கொள்ளுங்கள், இது மிகவும் முக்கியம். பாருங்கள் எப்படி சுழற்சிகள் இன்னும் வேகமாக இருக்கின்றன என்பதை. இரண்டாவது, ஸ்பிளிட்டின் ஹைபர் சார்ஜை நீங்கள் பெட்டியில் பயன்படுத்தினால் உங்கள் கூடுதல் பபிள் கட்டாயமாக ஒரு சுவரில் மோதிச் சென்று மீண்டும் பெட்டிக்கு திரும்ப வரும்படி செய்யுங்கள். இது உங்கள் மொத்த சேதத்தை 30% அதிகரிக்கும். இதை செய்வது மிகவும் முக்கியம். மூன்றாவது, இது தெளிவாக உள்ளது, ஆனால் என் அணியினருக்காக மீண்டும் நினைவூட்டுகிறேன், பிரால் பால் இல் மெதுவாக ரீசார்ஜ் செய்யும் பிராலருக்கு பெரும்பாலும் பாஸ் கொடுக்க வேண்டாம். உதாரணமாக டாரா அல்லது அதைவிட மோசமாக கிளான்சி, குறிப்பாக தேவையில்லாத நேரத்தில், ஏனெனில் அவர்களுக்கு குண்டுகள் தேவை. 4, விலோவுடன் உங்கள் சூப்பர் இருந்தால் மற்றும் எதிரணி எடுத்துக்காட்டாக பிரால் பாலை கோல் அடிக்கப் போகிறான் என்றால் அவன் பந்தை அடிக்கும் முன் சூப்பரை பயன்படுத்தாதீர்கள். ஏனெனில் அவன் முக்கியமாக சூப்பரை தவிர்க்க முயற்சிப்பான். அது ஆபத்தானது. மாறாக அவன் பந்தை அடிக்கும் வரை காத்திருக்கவும், பிறகு உடனே உங்கள் சூப்பரை நேரடியாக பயன்படுத்துங்கள். பந்து கோலில் செல்லாது, எதிரணி அதை தவிர்க்க முடியாது, அவன் மிகவும் திறமையானவனாக இருந்தால் தவிர, ஏனெனில் அவன் கோல் அடிக்க கவனத்தையும் பயன்படுத்தி விட்டான். 5, இன்னும் ஒரு தெரியாத விஷயம், பஸ்ஸை பயன்படுத்தினால் நீங்கள் கேலன் புயலை கடந்து செல்ல முடியும். நீங்கள் புயலில் நுழைவதற்கு முன் சூப்பரை பயன்படுத்தினால் போதும், உடனே புயலை கடந்து செல்லலாம். ஆனால் இதற்கு சிறிது பயிற்சி தேவை. எனவே ஒரு கூட்டாளியை தேடுங்கள். கூட்டாளி தேவைப்பட்டால் என் விளக்கத்தில் உள்ள டிஸ்கார்டில் அவரை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். உண்மையில அதுல சேருங்கள், அங்கே நீங்கள் எனக்கு வீடியோவில் உதவ மிகவும் தேவை. ஆறாவது விஷயம், எப்போதும் இடது வழியில் செல்ல முயற்சிக்கவும். ஏனெனில் உங்கள் அம்புகள் இடது பக்கத்திலிருந்து வலது பக்கத்திற்கு செல்கின்றன. இடது பக்கத்தில் எதிரி நடுவில் திரும்பி தன்னை பாதுகாக்க முயற்சித்தால் அவன் உங்கள் அம்புகளின் திசையில் செல்லுவான். எனவே அவன் சேதத்தை பெறுவான். ஆனால் நீங்கள் வலது பக்கத்தில் இருந்தால் அவன் தாக்குதலின் திசையில் செல்ல மாட்டான். இது வருத்தமாக இருக்கிறது. ஏழாவது தெளிவான யுக்தி, மோர்டிஸுடன் யாரையாவது விரைவாக கொல்ல வேண்டுமெனில் சுவருக்கு நெருக்கமாக நின்று கொள்ளுங்கள். உங்கள் தாக்குதல்கள் வேகமாக செல்லும். நல்ல இணைப்பு இருந்தால் இது எதிரிக்கு அதிக சேதத்தை ஏற்படுத்தும், அவர்களை ஆச்சரியப்படுத்தும். எட்டாவது, கோல்டுடன் உங்கள் சூப்பர் மூலம் எதிரியை முடிக்க விரும்பினால் சுவர்களை குறைவாக உடைக்க முயற்சிக்கவும். ஏனெனில் கோல்டின் குண்டுகள் சுவர்களில் மறைந்துவிடும். சுவர்கள் அதிகமாக இருந்தால் எதிரிக்கு குறைவாக சேதம் ஏற்படும். அதனால் இந்த நிலைமையில் தாக்குதல் கோணத்தை மாற்றி சுவர்களை குறைவாக உடைக்க முயற்சிக்கவும். 9, நீங்கள் நானியை விளையாடும் போது உங்கள் கையில் குண்டுகள் இல்லாமல் ஒரு சூப்பர் கவச ஸ்டார் பவர் இருந்தால் சூப்பரை பயன்படுத்தி நேரத்தை இழுத்து மீண்டும் குண்டுகளை ரீசார்ஜ் செய்ய தயங்க வேண்டாம். இது எளிது, ஆனால் வேலை செய்கிறது. இதை ஆயுத பகுதியிலும் நேரத்தை இழுத்து செய்யலாம். 10, நீங்கள் கோலெட்டின் சூப்பரை ஃபேங்கின் கேஜெட்டுடன் நிறுத்தலாம். இதோ இது பயனுள்ளதாக இருக்கலாம். நான் இதை இங்கே வைக்கிறேன், ஆனால் மீண்டும் சொல்கிறேன், இது கொஞ்சம் கடினம். அதனால் பயிற்சி செய்யுங்கள். இதை எல்லோரும் தெரிந்திருக்க வேண்டும். கிரேவுடன் உங்கள் கேஜெட்டின் நீளத்தை நீட்டிக்க முடியும்.
ஒரு எதிரியை பிடித்து அதே நேரத்தில் உங்கள் சூப்பரை பயன்படுத்தினால் போதும். எதிரி மிகவும் தொலைவுக்கு இழுத்துச் செல்லப்படுவார். இது சக்தி வாய்ந்தது. கிரேஜின் ஆக மாறுகிறார். 12. இது பலர் அறியாத ஒன்று. ஆனால் பஸ் அண்ட் மீட்பு நேரம் நீண்டதாக இருக்கும். நீங்கள் உங்கள் சூப்பரை தொலைவில் இருந்து பயன்படுத்தினால் ஒருபுறம் இது அதிக ஆபத்தானது, மறுபுறம் இது உங்களுக்கு இலவசமாக ஒரு கொலை கிடைக்கும் என்பதை உறுதி செய்கிறது. வா 13 எண். விளையாட்டு விரைவில் முடிவடையுமா அல்லது நீங்கள் நல்ல நிலைமையிலா என்றால் எதிரிக்கு மிகவும் தொந்தரவு தரும் நேரத்தை இழுக்க வழிகள் உள்ளன. உதாரணத்திற்கு பிரால்பாலில் பெனாலிட்டி மேப்பில் இந்த புதரில் பந்தை சிக்க வைத்தால் அது எதிரிகளை தொந்தரவு செய்யும். ஏனெனில் நீங்கள் நன்றாக விளையாடினால் அவர்கள் பந்தை மீண்டும் பெற 30 வினாடிகள் ஒரு நிமிடமாகலாம். இது அவர்களுக்கு எரிச்சலாகும். இது பிரைகேஜ் முறையிலும் வேலை செய்யும். நீங்கள் எதிரி தளத்தில் நுழைந்து அதிக நேரம் உயிருடன் இருக்க முயற்சித்தால் உங்கள் கூட்டாளிகளுக்கு உதவியாகும். இதை பயன்படுத்த தயங்க வேண்டாம். 14. மீண்டும் நானி. நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள், இது விளையாட்டில் விளையாட கடினமான பிராலர்களில் ஒன்று. அவனது ஷாட்கள் அடிப்பது எளிதல்ல. மேலும் பெரும்பாலான வீரர்கள் அந்த 4000 டேமேஜை செய்ய விரும்புகிறார்கள். ஆனால் அது நடைமுறையில் கிட்டத்தட்ட முடியாதது. அதற்கு பதிலாக எதிரியின் பின்னால் குறிவையுங்கள். நீங்கள் குறைந்தது 1400 டேமேஜ் செய்யும் என்று உறுதியாக இருக்கலாம். அது அதிகம் இல்லை, ஆனால் அது அழுத்தம் தரும், பயனாக இருக்கும், சூப்பரை சார்ஜ் செய்யும். இதை செய்யுங்கள், ரேண்டமாக வேண்டாம். 15. ஆட்டோ எம் பயன்படுத்துங்கள். ஆம், சரி, ஏற்கனவே நிறைய பிராலர்களுக்கு ஆட்டோ எம் பயனுள்ளதாகவும் சில சமயங்களில் குறி வைப்பதை விட பயனுள்ளதாகவும் இருக்கும். உதாரணமாக ஜீனுடன் எதிரிக்கு அருகில் இருந்தால் சூப்பருக்கு ஒருபோதும் குறி வைக்க வேண்டாம். இங்கே நான் தரும் ஆலோசனை பொதுவானது, குறிப்பாக சூப்பர் குறித்து. நீங்கள் அறிந்திருப்பீர்கள், உங்கள் சூப்பருடன் குறிவைக்கும் போது ஒரு மஞ்சள் பட்டை தோன்றும். ஆனால் நீங்கள் குறிவைக்காமல், அதாவது ஆட்டோ எம் பயன்படுத்தினால் அந்த மஞ்சள் பட்டை தோன்றாது. அதனால எதிரிகள் பதிலளிக்க குறைவான நேரம் கிடைக்கும். அதாவது எதிரிகள் பதிலளிக்க முடியாமல் இருக்க நீங்கள் துல்லியத்தை தியாகம் செய்கிறீர்கள். அதனால் இது உங்கள் விருப்பம். இது குறிப்பாக குறுக்குப்பான் சராசரி என்றால் பயனுள்ளதாக இருக்கும். எதிரிகள் தவிர்க்க அவர்கள் கேஜெட்கள் அல்லது சூப்பரை பயன்படுத்தலாம். உதாரணமாக வில்லோ தாராவின் சூப்பரிலிருந்து தன்னை பாதுகாக்க தனது கேஜெட்டை பயன்படுத்தலாம். பாருங்கள், தாரா சூப்பரை ஆட்டோ எய்ம் செய்தால் அவள் சுவர்களை குறைவாக உடைக்கலாம் அல்லது ப்ரோலரை குறைவாக இழுக்கலாம். ஆனால் வில்லோவுக்கு பதிலளிக்க நேரம் இருக்காது அல்லது வழக்கத்தை விட குறைவான நேரம் இருக்கும். அதனால் அது எளிதான விஷயம். ஆனால் உண்மையில் இதை பயன்படுத்துங்கள், இது உங்கள் போட்டிகளை மாற்றும். சீஸ் அரிட்டா எப்போதும் டீம் இல்ல. இந்த வீடியோவில் அதை பாதுகாக்கிறேன். ஈக்கண்டிட்டாண்ட நீங்கள் ஒருவரை எதிர்கொண்டால் அவன் புரோவாக தவிர்க்கப் போகிறான் என்று நினைத்தால், அவன் தன்னை ஜீனியஸ் என்று நினைத்தால், அவன் பாதையை 30 வினாடிகள் பாருங்கள். அவன் ஒரே ஒரு கேம் தான் விளையாடுகிறான். அதாவது திடீரென நகர்ந்து கடைசியில் எப்போதும் அதே இடத்தில தான் திரும்பி வருகிறான் என்று தெரிந்தால் கவலைப்பட வேண்டாம். ஆட்டோ எய்மை பயன்படுத்துங்கள், அவனை தாக்க முடியும். ஏனில் இயல்பாக துப்பாக்கி சுடுவது கடினம். 17. புரோக் ஐ பயன்படுத்தும் போது நீண்ட தூரம் அல்லது நேரடியாக அருகில் சுட முயற்சிக்கவும். ஆனால் நடுத்தர தூரத்தில் சுட வேண்டாம். ஏனில் அவன் ராக்கெட்டுகள் தாக்கத்தின் முடிவில் மட்டுமே வெடிக்கின்றன. அதனால் நடுத்தர தூரத்தில் சுடும் புரோக்கை தவிர்க்க எளிது. இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள், அப்போதுதான் உங்கள் குண்டுகள் அதிகமாக இலக்கை தாக்கும். 18. கடந்த முறையில நான் லேன்கள் பற்றி மற்றும் அவை எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றி பேசினேன். ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் லேனை மாற்றுவது. விளையாட்டு அறிமுக திரையில் எந்த ப்ரோலர் எங்கு செல்ல போகிறான் என்பதை நீங்கள் பார்க்க முடியும். உங்கள் பக்கம் உங்களை எளிதாக வீழ்த்தக்கூடிய ஒரு ப்ரோலரை எதிர்கொள்ளப் போகிறீர்கள் என்று தெரிந்தால் பக்கத்தை மாற்றிவிடுங்கள். உங்கள் கூட்டாளியிடம் இதை தெரிவியுங்கள். சாதாரணமாக அவர் புத்திசாலியாக இருந்தால் அவர் அதை செய்வார். 19 ரயோன் அல்லது கிட் ஆகியவர்களுடன் நீங்கள் எதிராளியின் முன்பாக காணாமல் போகிறீர்கள் என்றால் சரி, அது அவசியமாக நல்ல யோசனை அல்ல. ஆனால் குறைந்தபட்சம் நீங்கள் காணாமல் போவதற்கு முன்பு உங்கள் திசையை ஏமாற்றுவதற்காக, உதாரணத்திற்கு வலப்புறம் செல்லும் போல் நடித்து பிறகு காணாமல் போன பிறகு இடப்புறம் செல்லுங்கள். வாங்க, எண் 20. ஏற்கனவே நீங்கள் கோலெட்டுடன் 2 தாக்குதல்களும் ஒரு சூப்பரும் பயன்படுத்தி விளையாட்டில் உள்ள அனைத்து பிராலர்களையும் கொல்ல முடியும். இது வெறும் கணிதம்தான். ஏனெனில் கோலெட் எதிரியின் உயிர் புள்ளிகளின் அடிப்படையில் சேதம் செய்கிறாள். எண் 21 ஸ்ப்ரவுட், தாரா அல்லது டைனமைக் போன்றவர்களின் சூப்பர் அல்லது கேஜெட் தாக்குதல்களை தனது சொந்த சூப்பரை பயன்படுத்தி நிறைய சேதங்களை தவிர்க்க முடியும். அந்த சுவரின் பின்னால் அதை வைத்தால் ஸ்ப்ரவுட் இடம் மாறும். அந்த இடம் மாறும் நேரத்தில் அவனுக்கு ஒரு வகை அழிக்க முடியாத நிலை கிடைக்கும். அது இப்படித்தான் வேலை செய்கிறது. கேளுங்கள், இதை பயன்படுத்த தயங்க வேண்டாம். இது மிகவும் குறிப்பிட்டவர்களுக்கு உதவும் ஒரு அறிவுரை, ஆனால் மிகவும் பயனுள்ளதாகும். எண் 22. நீங்கள் ஸ்னைப்பராக விளையாடும் போது எப்போதும் குறிவையுங்கள். விரல்கள் பொத்தான்களில், குறிப்பாக முக்கிய தாக்குதலுக்கான பொத்தானில் இருக்கட்டும். நீங்கள் விரைவாகவும் முடிவெடுக்கவும் வேண்டும். அதற்காக தாக்கத்துக்கும் குறிக்கவும் தயாராக இருங்கள். ஜாய்ஸ்டிக்குகளை நகர்த்தி ஆயுதம் ஏந்தி தயாராக இருங்கள். 23வது மீண்டும் ஒரு முக்கிய அறிவுரை, அது மிகவும் முக்கியம். இது தங்கள் தாக்குதல் இடது பக்கத்திலிருந்து வலது பக்கம் செல்கின்ற பிராவ்லர்களுக்கு பொருந்தும். உதாரணமாக லயன், ஸ்டூ, போன்னி, போ கூட. நீங்கள் தாக்கும்போது உங்கள் தாக்குதலின் திசையில் நகர்ந்தால் பரப்பாக இருக்கும், ஆனால் எதிர் திசையில் நகர்ந்தால் மெல்லியதாக இருக்கும். நீங்கள் எதிராளியை நிச்சயமாக தாக்க விரும்பினால், பரப்பாக தாக்க வேண்டும் என்றால், அல்லது அதிக ப்ராஜெக்டைல்களை அவருக்கு விட விரும்பினால், மிக மெல்லிய தாக்குதல் வேண்டும் என்றால் அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். 24 பிரால் பால் விளையாட்டில் நீங்கள் பந்து அடிக்க வேண்டிய நேரத்தில் எதிராளிகள் இருந்தால் அதிலிருந்து தப்பிக்கவும் அவர்களுக்கு சிறிய பாண்ட் டு செனியர்ஸ் பிரிட்ஜ் விடவும் பல வழிகள் உள்ளன. நிச்சயமாக நீங்கள் செல்லும் திசைக்கு எதிராக பந்து அடிப்பது என்பது ஒரு கிளாசிக் முறையாகும். மற்றொரு குறைவாக மதிப்பிடப்படும் கிளாசிக், கூட்டாளிகளுக்கு பாஸ் கொடுங்கள். எதிராளிகள் இதை எதிர்பார்க்க மாட்டார்கள், ஏனெனில் அவர்கள் உங்களை சுயநலவாதி என்று நினைப்பார்கள். பெரும்பாலும் பந்து அடிப்பதை விட இது புத்திசாலித்தனமானது. இல்லையெனில் சந்தேகத்தில் நேராக பந்து அடியுங்கள், அது வெற்றிகரமாகும். பிரால் பால் இல் பந்தை நன்றாக கையாள கற்றுக்கொள்ளுங்கள். இது தெரிந்திருக்க வேண்டிய முக்கிய விஷயம். எப்படி இருந்தாலும் எதிராளியின் காலடியில் பந்து அடித்து கோல் அடிக்க முடியும் தூரத்தை நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். உதாரணத்திற்கு இது பெரும்பாலும் உள்ளுணர்வில் செய்யப்படுகிறது, ஆனால் அந்த உள்ளுணர்வு பெரும்பாலும் சிறந்தது. கடைசியாக ஒரு சிறந்த குறிப்பு, மிகோவின் ஸ்டார் பவர் ஆஞ்சலோ அல்லது ஹேங்க் என் தாக்குதல் சார்ஜை நிறுத்த உதவுகிறது. இது தெரிந்திருக்க பயனுள்ளது. நான் அறியவில்லை, மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த வீடியோ முடிவுக்கு வந்தது. வீடியோவை லைக் செய்யவும், கருத்து எழுதவும், விளக்கத்தில் உள்ள டிஸ்கோர்டை சேர்ந்து கொள்ளவும், மேலும் வீடியோ வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப் செய்யவும். இது பிளாராட் வீடியோ. அப்பிறகு சந்திப்போம். நன்றி.